ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பலமான ஆகாரம். நீங்கள் பலனில்லாதவர்களானதால் உங்களுக்கு போஜனம் கொடாமல் பாலை குடிக்க கொடுத்தேன். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். வயிற்றுத்தீவு என்பது இங்கிலாந்து தேசத்தைச் சேர்ந்த ஒரு பெரிய தீவு. இங்கே வசித்து வரும் ஜார்ஜ் ரீப்மான் என்ற வாலிப பெண் ஐந்து வயது தொடங்கி பதிமூன்று வருடங்களாக நூடுல்ஸ் தவிர வேறு எதையும் உணவாக உட்கொண்டது இல்லை. பழங்கள், காய்கறி, இதர உணவுகளை கண்டால் அறவே அதற்கு பிடிப்பதில்லை. நூடுல்ஸ் மாத்திரமே மகள் சாப்பிடுவதால் அவளது தாயார் மொத்தமாக அதை வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளுகிறார். ஒரு நேரத்தில் இரண்டு உரை நூடுல்ஸ் வீதம் ஒரு நாளைக்கு ஆறு உரை வரை சாப்பிட்டு விடுகிறார். ஒரு வருடத்திற்கு சுமார் ஐம்பது கிலோமீட்டர் நீளமான நூடுல்ஸ் சாப்பிடுவதாக அந்த பெண்மணி கூறுகின்றார். பொதுவாக அதை சமைத்து தான் சாப்பிடுவாள். சில நேரங்களில் அதை சமைக்காமலே நொறுக்கி முறுக்கு போன்றும் சாப்பிடுவார். இந்த பழக்கத்தால் நண்பர்களுடைய வீட்டிற்கும் விருந்து நடைபெறும் இடங்களுக்கும் செல்வதில்லை. ஏனென்றால் எப்பொழுதும் அங்கே அவர் விரும்பும் நூடுல்ஸ் கிடைப்பதில்லை. அப்படி கிடைத்தாலும் அதை மட்டும் எடுத்து உண்ணும் பொழுது அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்வது கடினம் என்கின்றார். இந்த வகை உணவு பழக்கத்தால் உடலில் சத்து குறைந்து எண்பது வயதுடைய ஒரு நபரின் ஆரோக்கியம்தான் அவளிடம் உள்ளதாக லிசா என்ற மருத்துவர் கூறுகிறார். அது மாத்திரமல்லாது இந்த உடனடி நூடுல்ஸ் அவள் உடலின் முக்கியமான உள் உறுப்புகளை பாதித்து விட்டது. உடல் வளர்ச்சிக்கு தேவையான புரத சத்துக்கள், விட்டமின்கள் கிடைக்காமல் வளர்ச்சி குன்றி பலன் குன்றி பதினெட்டு வயதை அடைந்த பின்னரும் நாற்பத்தி நான்கு கிலோ எடைதான் உள்ளார். பிள்ளைகள் சரியான சரிவிகித உணவு சாப்பிடுவதை பெற்றோர்தான் கண்காணித்து சரியான உணவு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமென்று மருத்துவர் கூறினார். ஜார்ஜின் இந்த பல வருட உணவு பழக்கத்தை உடைத்தெறிந்து மாற்றுவது என்பது கடினமான காரியம். இதற்காக அவளை மருத்துவமனையில் சேர்த்து மனநல மருத்துவமும் ஊட்டச்சத்து குறித்ததான விழிப்புணர்வும் ஏற்படுத்த வேண்டும் என்றும் மருத்துவர் கூறினார். கிறிஸ்தவர்களுக்கு ஆவிக்குரிய ஆகாரம் தேவை. ஜீவ அப்பமாகிய இயேசுவை ருசிக்க வேண்டும். யோவான் ஆறாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வரை. திருவசனமாகிய ஞானப்பாலை பருக வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்களானீர்கள். பால் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். எபிரேயர் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனமும் பதிமூன்றாவது வசனமும். அநேகர் கடினமான உபதேசங்களையோ கண்டித்து உணர்த்தும் வசனங்களையோ விரும்புவது இல்லை. ஆவிக்குரிய உணவு பழக்கத்தை மாற்றுங்கள், கிறிஸ்துவில் வளருங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.